Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி ஹாப்பி சாட்டர்டே. சாட்டர்டே வந்து நாங்கள் மீனோட ஆரம்பிக்கிறோம். இது என்ன மீன் சொல்ல முடியுமா?
அயில.
ஐல அப்படி சொல்லணும். ஐல மீன் ஃப்ரை.
ஐ ஐல மீன் ஃப்ரை.
அக்கா பார்த்து சாப்பிடுங்கக்கா, முள் கம்மியாக இருக்கும்.
ம். ஓகே.
அப்படின்னு பார்த்து சாப்பிடுங்க, இருந்தாலும் முள் இருக்கும்ல.
ம் ம்
ஐல மீன் என்ன ஸ்பெஷல்னால் ஃப்ளஸ்ஸு நிறையா இருக்கும்.
ம் ம்
சில பேருக்கு சேராது, கொஞ்சம் அலர்ஜி ஆகும் மீன் வந்து.
ம் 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 ம்
அது ஐல அது ஒன்று தான் பிரச்சனை. ஆனால் டேஸ்ட்டு செமக்கா, நல்லது, நல்லா அழுது, செம வச்சுருக்கீங்க. ஏன் இப்போ தனியாக சாப்பிட்றோன்னா, சாப்பாடோடு சாப்பிடும்போது டேஸ்ட் தெரியாமல் போயிடும்.
ம் ம்
அதுக்காக தான் இப்படி தனியாக இப்போ சாப்பிட்றேன்.
ம்
நல்லா இருக்கா?
ம்.
எப்படி இவ்வளோ அழகாக பண்ணுறீங்க மசாலாலாம்? கடையில் ரெடிமேட் ஐட்டமா இல்லை நீங்கள் போட்ட மசாலாவா?
இல்லை, நம்ம போட்ட மசாலா தான்.
நம்ம சொந்த மசாலா தானக்கா?
ம்
வெரி குட், வெரி குட். செம்மையாக இருக்கா, செம செமக்கா.
ம் ம்.
இப்போ சாப்பிட்லாமா? இது என்ன மீன் இதெல்லாம் தட்டுக்கு என்ன மீன் அது?
கருப்பு வாவல்.
கருப்பு வாவல், கடல் மீனா?
ம் ம் ம்
பிளாக் வாவல். ஓ ஓகே. ஒயிட் ரைஸ் போட்டிங்கோ, வழக்கம் போல் மண் சட்டியில் வச்சிட்டிங்கோ.
ம்.
மண் சட்டி என்ன இது குழம்பு? இது
ஊளி மீன் குழம்பு.
இன்றைக்கி 3 மீன் அன்றைக்கி அடி பொடி போடுது.
ம் ம்
அயில மீன், ஊளி மீன், இது வந்து கருப்பு வாவல்.
ம் ம்
ஓ, கருப்பு வாவல் அப்படியே ஃப்ரை பண்ணிட்டீங்க, ஃபுல் பீஸ் ஃப்ரை.
ம் ம் ம்.
எப்படிக்கா ஃப்ரை பண்ண கஷ்டம் இல்லை வெயில் காலத்தில்?
கஷ்டத்தை பார்த்தா டேஸ்ட்டை சாப்பிட முடியாது.
இது ஊளி மீன் ரொம்ப சைஸ் சின்னதாக குழம்பு போட்டிங்களோ?
ம் ம்
பெருசாக தான் ஃப்ரை பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் குழம்புக்கு சும்மா சொல்லக்கூடாது, ஊளி எப்பயுமே நல்லாயிருக்கும், அருமையாகவும் இருக்கும்.
ம்.
குழம்பு காரம் கம்மியாக வச்சுருக்கீங்களா, நல்லா வச்சுருக்கீங்களா?
காரசாரமாக தான் இருக்குது.
காரசாரமாக இருக்கா? மழை பெய்யணும், சமாளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
சூடு இவ்வளோ இதுலேயும் சூடு இருக்கணும்.
ம்
நல்லா நான் ஐல மீன் முதல்ல சாப்பிட்டேன்.
ம்
ஏன்னா ஒரே சமயத்தில் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணியாச்சு, டெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு நாங்கள் வந்து இப்போ கருப்பு வாவல் சாப்பிட்றோம். செமையாக ஃப்ரை பண்ணியிருக்கீங்க.
ம்.
கடையில் இப்படி கிடைக்காது, சான்ஸே இல்லை. நல்லா பண்ணியிருக்கீங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
நல்லா பேசுவேன், நம்பிடாதீங்க, அப்புறம் ராங்காகவும் பேசுவேன், அது வேறு.
ம் ம் ம்
இது வந்து வீடியோக்காக நல்லா போய் நல்லா விதமாக பேசினா தான் 4 பேர் பார்ப்பாங்க, அதுக்காக 4 பேர் பேசுகிறேன்.
ம் ம் ம்.
ஓகே, உங்கள் குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குக்கா, டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
நல்லா செமையாக வச்சுருக்கீங்க.
ம்
ஊளி மீன் சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே சும்மா மெத்து மெத்து பெட்டு மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்றது நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ம். பாத். ம்.
இன்றைக்கி எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. சனிக்கிழமை பட்டை கிளப்பிட்டீங்க.
Thank you, thank you, thank you, thank you.
இப்போ நான் எதிர்பார்க்க இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு. சூப்பர்க்கா, செம செம, எல்லாமே சூப்பர்க்கா.
Okay.